ராசா கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் இந்த சின்ன பெண்ணை தேடி பெரிய மனதால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி. அங்கே போக மாட்டேங்க.
வாழ்க வல்லாண்டு, பல்லாயிரத்து 100 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். வாழ்த்துடைய திருவித வாழ்த்துக்களாக இருந்தாலும் எடுத்தார்களை ஏற்ற மொழி வாழ்த்த வேண்டும். அப்பதான் அந்த வாழ்த்துக்குரியவர்களுக்கும் பெருமை, வாழ்த்துக்கும் பெருமை. ஆகவே ஒரு கூட்டு கிளிகளாக ஒரு தோப்பு குயிலாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும் என்பதை அறிவோம். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பல்பாடு, இறை தேடத் திரிந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு, இறை தேடத் திரிந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பல்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மையை அது மாறாமல் தருமம் அது மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த அன்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பல்பாடு, இறை தேடத் திரிந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
ஒரு குயிலாக பாடு.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டாலும் ஒன்பதை அதர்முகம். உப்பளவோடு வாழான முகங்கெடு திருவராயினும் கப்பிய வசியோடு கடும் வசியாகந்தானே.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, கண்ணால் பார்ப்பது பொய், காதால கேட்டது பொய், தீர விசாரிப்பது பொய் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை புரிந்து தங்கள் இடத்தில் ஒரு சில விவரங்களை கேட்டு தெரிந்தான விரும்புகின்றேன்.
கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னா கேட்க வேண்டிய இடத்துல முறையா பார்த்து கேட்கணும், தட்ட வேண்டிய இடத்துல முறையா பார்த்து தட்டணும். கேட்கிற இடமெல்லாம் கேட்குமா? கிடைக்குமா? கிடைக்க வேண்டிய இடத்துல கேட்டா தான் கிடைக்கும். தட்ட வேண்டிய இடத்துல முறையா தட்டினா தான் யானம்ங்கிற ஒளியும் பிறக்கும். இப்ப ஈரையில உலகம் சுத்தக்கூடிய தாங்கள் நடந்தது நடக்க போவது அனைத்தும் உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தா கூட என்னை பத்தி விவரம் கேட்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. என்னை பத்தி என்ன விவரம் கேட்கறீங்களோ தெரிஞ்ச வர பதில் சொல்றேன், தெரியாத இடம் நாங்கள் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன கேட்கணும் நீங்க கேளுங்க. என்னண்ணே?
அருமையான பேச்சு, பெருமையான பேச்சு, பணிவான பேச்சு. முறையோடு தட்டுனான், சிறப்படைந்தான். யாரு?
முறையோட தன்னால பொற்கை பாண்டியன் அப்படின்னு ஒரு சிறப்பு கிடைச்சிச்சு.
போர்க்கை பாண்டியன். முறை தவறி தட்டுனான்.
இந்திரனுக்கு சாபம் கிடைத்தது.
ஏன் தெரியுமா?
என்ன காரணம்?
சாபம் கிடைச்சதுன்னு அது மட்டும் பொசுக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த சாபத்தினால எவ்வளவு பெரிய நன்மை விழுந்ததுன்னு அதையும் பார்க்கணும் இல்லையா?
அது எப்படி நன்மையாகும்?
ஐயா,
நீங்க பண்ணது எப்படி நன்மையாகும் நினைக்கிறேன்.
நான் பண்ணது எந்த இடத்துல தவறாக நிலைத்திருக்குது?
நண்பனை என்ன பண்ணிருக்கணும்?
என்ன சொல்லணும்?
ஒரு பெண்ணுக்கும் ஒரு திருமணம் ஆகாத பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வந்து திருமணம் முடிச்சு வைக்கணும்.
சரி சரி
அது நன்மைன்னு சொல்லலாம். அடுத்த மனைவி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரத்துல போனாதான் அடுத்த மனைவி அடைய அப்படின்னு நீங்க சொன்னது தவறு தானே?
வள்ளிநாயகம், இப்ப நேரம் காலம் திதி முகூர்த்த நாள் எல்லாம் தேதி பதிச்சு பண்றாங்க.
இப்ப நீங்க நண்பன்னு சொன்னதுனால இருங்க, நீங்க நண்பன்னு சொன்னதுனாலதான் நான் சொல்றேன்.
அப்படி அப்படி திருமணம் நடக்குதா? நான் எப்படின்னா,
கௌதம மகரிஷி மனைவி யாரு? அகலிய.
நான் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க.
இப்ப முனிவரோட மனைவி தானே அகலிய.
எப்படின்னா இப்ப நானே சொன்னேன்னு வச்சுக்க, யார்கிட்ட இந்திரன் சொன்னேன், ஐயா திருமணம் வேண்டானவன் ஒரு அழகிய பெண்மகளை திருமணம் செய்து கொண்டிருக்கான். நான் சொல்லிட்டு என் வேலை பார்த்தேன். சுருக்கமாக சொல்லுவான், நான் யாரை சொன்னனோ அந்த பெண்ணுடைய அழகுகளை திறந்தொரு கடவுளை மிதந்து கொண்டிருக்கிறான். யாரு? இந்திரனாகப்பட்டவன். யாரை? கௌதமரிசி மனைவி அகலிகையை. ஆனால் கௌதமரிசி என்ன செய்வாரு? தினந்தோறும் அதிகாலையிலிருந்து கங்கைக்கு சென்று நீராடி வருவர் வழக்கமாக வைத்திருந்தார். இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்திரனாகப்பட்டவன் அகலி இருக்கக்கூடிய மீது சேவலாக மாறி கூவுகிறான். பொழுது விடிஞ்சிருச்சு என்று எண்ணி தன்னுடைய புருஷனாகப்பட்டவன் குளிக்க போயிட்டான். எங்க? குளத்துக்கு போயிட்டான். இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்திரனாகப்பட்டவன் அகலி இருக்கக்கூடிய மீது கதவை தட்டுகிறான். தட்டும்போது அவன் உள்ள நினைக்கிறா, நம்ம புருஷன் இப்பதானே போனாரு, நம்ம புருஷன் அதுக்கு திரும்பி வந்துட்டாரு என்று சொல்லி கதவை திறக்கிறார். திறந்தவர்க்கு வெளியில இருந்தது யாரு? இந்திரனாகப்பட்டவன் கௌதமரிசி உருவத்தை மாற்றி நிற்கிறான். கதவு திறக்கப்பட்டது. இரண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. இங்க அந்த குடிலுக்கு இருக்காங்க. யாரு? கௌதமரிசியுடைய மனைவி அகலிகையும் இந்திரனாகப்பட்டவன்.
கௌதம ரிஷி சொல்றார், கங்கைக்கு செல்கிறார். கங்கை உறங்கி கொண்டிருந்தது. அப்பதான் உணர்கிறார், ஆகா வீட்டில் ஏதோ விவரம் நடந்து கொடுக்க என்று சொல்லி தன் அறியாமையை உணர்ந்து வீட்டுக்கு வந்து கதவை தட்டுகிறான். கதவை தட்டும் போது உள்ளே இருக்கிற பொண்டாட்டி என்ன நினைக்கிறா, நம்ம புருஷன் தான் உள்ளே இருக்கிறாரு, வெளியில யார் கதவை தட்டுவது என்று அச்சத்தோடு கதவை திறந்து பார்த்தார். வெளியில இருந்தது யாரு? உண்மையான புருஷன் கௌதம ரிஷியாகப்பட்டவன். உள்ளே இருக்கிறது யாரு? இந்திரனாகப்பட்டவன் உருவத்தை மாற்றி வந்தான். அவ பார்க்கிறான், இந்திரன் பூனையாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி மறைந்து விட்டான். அவனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தான். நீ எதை நினைத்து வந்தாயோ அது உன் மேனியில் அவன் 1008 யோனிகளாக போகும் என்று கடவனாக சாபத்தை கொடுத்தான். பொண்டாட்டியை பார்க்கிறேன், புருஷங்கிறேன் பொண்டாட்டியை பார்க்கிறேன். ஏண்டி நீலாம் ஒரு பொம்பளையாடி, உன்னை என்னடி செய்யலாம், உன்னை விட்டு வைக்கலாமா?
ஏங்க சாமி, நீங்க சாமியார் தானா இல்லை சாண பேச வந்தீங்களா? இல்லை நான் கேட்குறேன்.
இல்லம்மா,
இல்லை இப்போ நீங்க சொன்னது அவர் அப்படி கேட்டிருக்கவே வாய்ப்பே கிடையாது.
கிடையாது. நடை உடை பாவனை
ஏன்னா அடுத்தவன் வந்து யாரு, தன்னோட கணவன் யாருன்னு தெரியாம இருந்திருக்கீங்க. கல்லாக இருந்தாலும் கல்லாக போக கடப்பாய் அப்படின்னு சொல்லி சாபத்தை வாங்கினா.
பார்க்கிறேன் பார்க்கிறேன். கட்டிய கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் திறமை கல்லாய் சுரணையற்று கிடந்தாயே, நீ கல்லாய் பிறப்ப என்று சாபத்தை கொடுத்த.
ஆமா.
அதனால என்ன என்ன நடந்தது அதுவும் உங்களுக்கு தெரியும்.
ம்
பொண்டாட்டிக்காரி புருஷனும் டபக்குன்னு புருஷங்காரன் விழுந்துட்டா.
ம் எந்த பக்கம்?
பொண்டாட்டி புருஷங்காரன் விழுந்துட்டா. ஐயா நான் தெரியாம செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படிங்கிறா.
சரி.
அப்ப பாக்குறேன் புருஷங்காரன், இவன் நம்ம பொண்டாட்டியாச்சு, அவசரப்பட்டு கொடுத்துட்டோமே, சாபத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு பாசம் தடுக்கின்றது.
ம் யாருக்கா இருந்தாலும் கோவம் தான் வரும். அது என்ன அவசரப்பட்டு கொடுத்து விட்டோம், அது நீங்க பண்ணிருக்கணும்.
அதுதாங்க
அங்கே நல்ல நேரம் நல்ல நல்ல நல்லது நடக்கணும்னா நல்லதுதான் செய்யணும்.
கேளுங்க, முழுமையா கேளுங்க.
ம்
அப்ப என்ன சொல்கிறான், இவன் நம்ம பொண்டாட்டியாச்சு, அவசரப்பட்டு சாபத்தை கொடுத்துருவேன் என்று சொல்லி அவன் என்ன சொல்கிறான், நீ பூலோகத்தில் கல்லுகளாக இருக்கின்ற போது ராமருடைய பாதம் துகில்கள் உன் மீது விழுகின்ற போது மீண்டும் பெண்ணாய் பருப்பை இலவசம் கொடுத்தேன். எதுக்கு தெரியுமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்று இந்த உலகத்திற்கு மரபுகளுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தவர்கள் ராமன் சீதையாகப்பட்டவர்கள்.
ஆமா.
அந்த ராமருடைய பாதம் உன் மீது விழுகின்ற போது மீண்டும் கற்புக்கரசி என்று உலகத்திற்கு நீ எடுத்துக்காட்ட வேண்டும், வாழ வேண்டும் இருக்காதான் ராமன் சொன்னார். இந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தானே, இந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தானே, உன் குலக்கடவுள் யாரு?
ஆமா. முருகப்பெருமான்.
அவருடைய வாகனம் மயிலு தோகைகள் இருக்கக்கூடிய வண்ணங்கள் யாரு?
மயில்.
இந்திரனுக்கு கொடுத்தா தானே.
ம்
அப்ப முருகப்பெருமானுடைய வச்சிருக்கக்கூடிய மயிலுக்கு வண்ணங்கள் அமைக்கப்படும் என்பது அப்ப முருகப்பெருமான் சாபத்தை கொடுத்தான். அது
பெண் மயிலுக்கு வந்து தோகைகள் இல்லை, ஆண் மயிலுக்கு மட்டும்தான் தோகைகள் இருக்கு. அப்ப இந்திரனாகப்பட்டவன் சாப விமோசனம் பெற்றது. அங்கே மயில் தோகையில புள்ளி புள்ளியா இருக்கலாம், சாப விமோசனம் பெற்றான்.
மயில் ஆண் மயிலாக வந்து சாபத்தை விமோசனம் பெற்றான்.
ம்
அப்படி ஏன்னா உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான், குலக்கடவுள் முருகப்பெருமான் இல்லம்மா சாமிநாத பிள்ளை.
ஆமா. தமிழ் கடவுள் முருகப்பெருமான், தமிழுக்கு தலைவன் சிவபெருமான், தமிழுக்கு தாத்தா பூமி சாமிநாதர், குறிஞ்சி கடவுள் முருகப்பெருமான். இப்ப நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அதை தான் கேட்க, நீங்க அவசரப்படுறீங்களே, ஏன் பதட்டப்படுறீங்க?
ம் ம்
உங்க குலக்கடவுள் யாரு?
முருகப்பெருமான்.
அவருடைய அண்ணன்,
அண்ணன் வந்து விநாயக பெருமான், சிவபெருமான்.
அப்பா சிவபெருமான். இப்போ முருகப்பெருமான் நெத்தியில எதாவது அடிச்சிருக்காரு?
பட்டை அணிஞ்சிருக்காரு, பட்டை தான் அணிஞ்சிருக்காரு.
விநாயகப் பெருமான் அவங்க அப்பா.
அவங்க அப்பாவும் பட்டை தான் அணிஞ்சிருக்காரு, நானும் பட்டை தான் அணிஞ்சிருக்கேன்.
நீங்க நெத்தியில ஒருத்தர் தம்பின்னு ஒரு ஆள் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ஐயப்பா இருக்காரு.
இப்போ ஒரு குடும்பத்தை சார்ந்தவரை எல்லாரும் நெத்தியில பட்டி அடிச்சிருக்காங்க.
ம்
ஏன் ஐயப்பன் மட்டும் நாமத்தை போட்டிருக்காரு?
போட்டிருக்காருன்னு இப்போ
போட்டிருக்காரு தான். குறிஞ்சி கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கக்கூடியவங்க வந்து பசுபதி பசு முப்பட்டை பட்டதான் அணிவாங்க. அப்ப தகப்பன் வந்து நம்பி மன்னன் என்ன நெற்றில அணிஞ்சிருக்காரோ அதுதான் பிள்ளைகளும் வந்து அணியணும். அதுதான் உண்மை. அப்ப சிவபெருமானுக்கு முதலிடம் கொடுத்து விநாயகர் பெருமானும் பட்டை தான் அணிஞ்சிருக்காரு, முருகப்பெருமானும் பட்டை தான் அணிஞ்சிருக்காரு.
சரி,
ஏன் ஐயப்பன் மட்டும் ஏன் ராமம் போட்டிருக்காரு? நாமமா ராமமா?
ராமம்.
நாம என்பது இப்ப நீங்க, நான் பட்டை அணிஞ்சிருக்கேன், நீங்க என்ன அணிஞ்சிருக்கீங்க?
ஆமாம், நான் நாமத்தை போட்டிருக்கேன்.
ராமன் நீங்க போட்டீங்களா இல்லை யாரும் போட்டு விட்டாங்களா?
ஏங்க எங்களுக்கு நான் கையிலையே கால் இல்லையே போட்டு போட்டு வர்றதுக்கு? அதான் தெரியலையே. இந்த அம்மா இப்போ பேசுகிற கொஞ்சம் வித்தியாசமாக பேசிக்கிட்டே வராங்களே.
ஏங்க நான் ஏன் சாமி உங்களை நான் தவறா பேச போறேன்?
இல்லை இல்லை இல்லை,
நீங்க யாரை வணங்குவீங்க?
என் பாட்டன் மருந்தாமணியே,
அவர் என்ன நெற்றில அணிஞ்சிருப்பாரு?
அவரு நாம தான் போட்டிருப்பாரு.
ஐயப்பன் யாருக்கு பிறந்தாரு?
நான் கேட்டேன் உங்கள்கிட்ட, நீங்கள் தான் என்ன கேட்கக்கூடாது.
ஐயப்பன் வந்து யாருக்கு? அரைக்கும் சிவனுக்கு பிறந்தவர் தான் ஐயப்பன்.
இரண்டு பேரும் ஆணா பெண்ணா?
இரண்டு பேருமே ஆண் தான். அவர் பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்தார்.
கதையை சொல்ல உங்களுக்கு தெரியணும்னா கதையை சொல்லுவாங்க.
பத்மாசுரனாகப்பட்டவன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறான்.
இருக்கிறேன்.
அப்ப என்ன வரம் கேட்கிற சிவபெருமான்ட? யாரு தலைமையில கை வைக்கிறோம் எரிந்து சாம்பலாக போகட்டும்
அவங்க எரிந்து சாம்பலாய் பெறணும் கேட்கிறேன்.
அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கினான். வரத்தை கேட்டவன கொடுத்துட்டாரு.
சிவபெருமான் கொடுத்துட்டாரு.
அப்புறம் திரும்பி வரத்தை வாங்கினவன் பேசாம வந்துகிட்டு தான் இருந்தான்.
ஆமா,
நீங்க அந்த நேரத்துல போனீங்க, சிவபெருமான் உனக்கு வரம் கொடுத்தாரு, யாரு தலைமையில வச்சா யாரு தலைமையில வச்சாலும் எரிஞ்சு சாம்பலா போகணும் நீங்க சொன்னீங்களே, இது உண்மையா பொய்யா?
ஆமா, போய் தெரிஞ்சுக்கிறேன்னு.
உங்க தலைமையில கை வைக்க வந்தால நீங்க கொடுத்தவர் தலையில நீங்க வைங்க அப்படின்னு சொன்னால சிவபெருமான் தலை மீதியே கை வைக்க போனான் பத்மாசூரன்.
யாரு? பத்மாசுரனாகப்பட்டவன்.
அப்பதான் என்ன பண்ணாரு, அவருக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும், அழிக்க தெரியாது. பயந்து போய் ஒரு செடியில உண்ணார். செடியில உண்ணதுனாலதான் இன்றைக்கு வந்து விஷமாகப்பட்டது அரளி செடி. அப்பதான் யாரு மலையேறி போனாலும்
மச்சனம் உதவி வேணும்னா.
மகாவிஷ்ணு நினைச்சாரு. மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமான் அந்த பத்மாசூரன் முன்னாடி நின்னார்.
ம் ம் யாரு? சிவபெருமானை காப்பாத்திருக்காங்க.
ஆமா, அப்ப நின்னதுக்கு அப்புறம் பத்மாசூரன் பார்த்ததுக்கு அப்புறம் சிவபெருமானை விட்டுட்டு பார்த்து ஆசைப்பட்டான், இந்த பொம்பளை பிள்ளை அழகா இருக்கே, மோகினி அவதாரம் எடுத்துருக்கு அழகு.
ம் யாரு மேல? யாரு மேல? மோகினி. மோகினின்னா அழகு. அப்போ தன்னை மறந்த செய்தியை அவன் விட்டுட்டான். பொம்பளையை பார்த்தா மனசை விட்டுட்டான்.
என்ன கேட்டா
பொம்பளையை பார்த்தா பாருங்க, சாமியோட பொம்பளையை பார்த்தா விட்டுட்டாங்க பாருங்க. இவ்வளவு பெரிய கொடுமை.
உங்க கூட கூட இருக்க நினைக்கிறான்னு நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க குளிச்சுட்டு வரணும்.
நான் உன் கூட இந்த நேரத்தில் கூடணும் அப்படிங்கிறேன். ஆமாம்,
குளிச்சுட்டு வந்தீங்களா?
குளிச்சுட்டு வர முடியலையே, குளிக்க போக தண்ணி இல்லையே, குளிக்கலை.
குளிக்கலையா? நீங்க குளிக்கலையா?
என்ன கேட்கல, கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கதையை சொல்லுங்க நீங்கள்.
போய் தண்ணீர் தேடி பார்த்தா தண்ணீர் கிடைக்கல.
எங்கே எங்கே தேடியும் கிடைக்கல.
தண்ணி கிடைக்கலன்னு என்ன பண்ணா, ஒரு மாட்டு காலு தடத்துல கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு.
வந்து சொல்றேன், ஐயா காடு முழுது ஓடுற தண்ணி எங்கேயுமே கிடையாது.
அப்ப அசுரங்கிறத அவனுக்கு சரியா காமிச்சிட்டானா. என்ன ஆயிடுச்சு? அவன் தண்ணி எடுத்து ஒண்ணு தலைக்கு மேல தெளிச்சிருக்கணும். அவன் தண்ணியை தொட்டு எப்ப எங்க வச்சான்?
அந்த தண்ணி எங்கே இருந்துச்சு?
மாட்டு கால் தடை.
அவன் சொல்றேன், ஐயா தண்ணி எங்கேயும் கிடைக்கலையா, என்ன செய்யறாங்க?
ம்
மாடு மிதத்த கால் தொழும்புக்கு அது கற்கும், அதெல்லாம் தண்ணி கொஞ்சம் கிடச்சுனா அது தொட்டா தலையில வச்சுக்கிட்டு வாங்குறேன்.
ம்
அப்போ இவன் ஓடுறேன், சொன்னது போல மாடு மிதித்த கால் கொழும்புல தண்ணி இருக்குது, தொட்டு தலையை வச்சேன், தன்னை தானே அழிஞ்சிட்டேன்.
ம் சிவபெருமானாகப்பட்டவர் பார்த்தாரு, ஆசைப்பட்டாரு.
அப்புறம் என்ன பண்ணாரு? யார
மோகினி அவதாரம் எடுத்திருக்கு.
மோகினி அவதாரம் எடுத்தது யாரு? மகாவிஷ்ணு. அப்ப ஆம்பளை தானே ரெண்டு பேருமே.
பார்த்தவொடனே ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க. ஆமா, இரண்டு பேரும் தான் பெண்ணா தானே மாறுறாரு. ம் ம்
அப்ப சிவபெருமான் பார்க்கிறான், யார? மோகினியை பார்க்கிறான். தன்னை அறியாமல் சிவனுடைய விந்தாகப்பட்டது தெரித்து வெளியே ஆகாய மார்க்கமாக ததும்பிட்டு வருது.
அதை கையில ஏந்தினாரு.
கீழே விழுந்தால் உலகம் எரிஞ்சு சாம்பலாயிடும். அப்பதான் கையில் ஏந்திரான். யாரு? மகாவிஷ்ணுவாகப்பட்டவன்.
கையப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பன் பிறந்தாரு.
கையப்பன் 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 சொல்வது காலப்போக்கில் ஐயப்பனை மாதிரி இன்னைக்கு இருந்தாங்க.
அப்ப ஐயப்பனுக்கு மணியோட பிறந்ததுனால மணிகண்டன் அப்படின்னு பேரு.
உங்க
ஐயப்பனாகப்பட்டவர் தாய் தகப்பன் சின்ன பிள்ளையில அவருக்கு யாருன்னு தெரியாது.
கிடையாது.
பந்தன நாட்டு மகாராசன் வந்து என்னை எடுத்து வளர்த்தான். பந்தன நாட்டு மகாராசன் யாரை கும்பிடக்கூடியவன்? மகாவிஷ்ணுவை கும்பிடக்கூடியவன். அவர் ராமன் தான் அணிஞ்சிருப்பார். அப்ப ராமன் அணிஞ்சதுனால வளர்ப்பு இடத்துக்கு முதலிடம் கொடுத்து ஐயப்பனாகப்பட்டவர் ராமன் அணிஞ்சிருக்கார்.
சரி, உங்க குலக்கடவுள் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
முருகனுக்கு சொந்த ஊரெல்லாம் இருக்கா?
முருகனுக்கு குன்று இருக்கப்படவெல்லாம் குமரன் இருப்பார்.
சொந்த ஊர் சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு அப்படி இருக்கார்.
ம் ஆமா.
விநாயகப்பெருமானுக்கு இருக்குது. அப்போ உங்க சிவபெருமான் இருக்காருன்னு அவர் வந்து ஆதியும் அந்தமும் அவனின்று அணுகுடும் அசையான் இருக்கேன்.
ம் ஆமா, சிவனோட பிள்ளைய தானே நம்மளே.
அப்பேற்பட்ட சொந்த, அப்ப அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு சொந்த ஊர் இருக்கா?
ம் இருக்குல்ல. எந்த ஊரு?
அங்கே வாங்க. அப்ப சிவபெருமானுக்கு சொந்த ஊர் இருக்கு. சொந்த ஊர் இருக்கா?
இருக்கு.
சொந்த வீடு இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இருக்கு இல்லையா?
ம்
அந்த சொந்த ஊர் எந்த ஊர்?
ம் அப்படின்னு கேக்குறீங்க.
சிவபெருமானுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் தெரியுமா?
அந்த ஊர்ல தான் மண்டோதரிக்கு ராவணேஸ்வரனுக்கே திருமணம் நடந்தது.
அங்கே வாங்க. அப்ப சிவபெருமானுக்கும் உமாதேவிக்கும் நடந்ததும் அங்கே தான் திருமணம். அந்த ஊர் பெயரு ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை. சிவனுடைய சொந்த ஊர் உத்தரகோசமங்கை. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, சோழ நாட்டே தன்னிடம் இருந்த 1108 சிவதலங்கள் இருக்கு.
ஆமா.
எங்கே? தஞ்சாவூர் மாவட்டத்திலே 1008 சிவதலங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொன்னாங்களே, காரணம் சொல்லுவாங்களா? அப்ப முதல் முறையாக சிவபெருமானுக்கு கோயில் கட்டப்பட்ட இடம் உத்தரகோச மங்கை. அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த சிவனுடைய ஆலயம் நம்ம தென்பகுதியில் தான் இருக்குது, தென்னாட்டில் தான் இருக்குது. ஒன்று எந்த ஊர் தெரியுமா? ஒன்று திருநெல்வேலி, இரண்டாவது திருப்புவனம், மூன்றாவது மதுரை, நாலாவது திருவாடானை, அஞ்சாவது ராமேஸ்வரம். ஏன் சொல்ற உத்தரகோச மங்கைக்கு இங்கே பெருமை என்ன தெரியுமா? 6 அடியிலே மரகத லிங்கத்திற்கு சிவபெருமானுடைய லிங்கம் மரகத லிங்கம். இந்த உலகத்திலே அங்கே மட்டும் தான் சிவபெருமானுக்கு மரகத லிங்கம். அது மட்டும் கிடையாது, நிறைய பெருமை இருக்கு. உத்தரகோச மங்கைனா என்ன?
உத்தரகோச மங்கை என்றால் உத்தரம் என்றால் சிவபெருமான், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி தேவி. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ரகசியங்களை ரகசியமாக உரைத்த இடம் உத்தரகோச மங்கை. இவ்வளவு சிறப்புகளாக இருக்கு. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
வள்ளி.
இங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல் காக்கிறேன்.
காவல் பார்க்க. இடம் வந்து எதை சார்ந்தது?
வேள்வி மலைச்சாறு.
வேள்வி என்பது யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள்.
யாகம், முனிவர்கள்.
எங்கிருந்து யாகம் பண்றாங்க?
முனிவர்கள் மலைக்கு மேல,
மலைக்கு மேலே. நீங்க எங்க காவல் பார்க்குறீங்க?
கீழே.
அப்ப சாமி மேலேயும் நீங்க கீழேயும்.
நாங்க ஓரமா பரணமைச்சு பாக்குறோம்.
அதுதாம்மா, சாமி மேலே நீங்க கீழே எப்படி இருக்கிறீங்க?
கீழே நின்று பரணமைச்சு காவல் காக்கிறோம்.
பரண வைத்து காவல் பார்க்குறீங்க.
ஆமா,
அப்ப பறவைகள் வரக்கூடிய மார்க்கம் ஆகாய மார்க்கம்.
ஆகாயமாக்கும்.
ஆகாய மார்க்கம்.
ம்
அப்ப உங்களுடைய பார்வை மேல் நோக்கி தானே இருக்கணும்.
ஆமா.
நீங்க மேலே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
ம்
அப்படி அப்ப மேலே பார்க்கும்போது கீழே யார் பார்க்கறது? உங்களுக்கு நல்ல குடும்பம் விளங்குமுடா.
அண்ணனும் தோழியும் பாக்குறாங்க. ம் உங்க குடும்பத்தோட எங்க குடும்பம்.
இந்த அம்மா மேலே பார்க்கதான் உங்க அண்ணன் கீழே.
நீங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்கியா? பரணமைச்சு காவல் காக்குறது நானு, கீழே நின்று காவல் காக்குறது அண்ணனும் தோழியும்.
அதுதான் அது ஒரு வலைப்பாதை.
எங்க வழி பாதை ஒரு வழி பாதை தான்.
நீங்க எப்படிதான் இருந்தாலும் நீங்க பரண வைத்து பார்க்குறீங்க.
ஆமா
அதாவது ஆகாயத்தில் கீழே இல்லாமல் மேலே இல்லாமல் ஒரு பரண வைத்து பார்க்குறீங்க.
ஆமா. ம்
நீங்க எப்படி நின்று பார்ப்பீங்க தெரியுமா?
பரணமைச்சுதான்.
கொஞ்சம் பவ்யமாக நிற்பீங்க. பையன் அச்சத்தோடு தான் நிற்பீங்க.
ம்
யாருமே பவ்யமாக இருக்கும்போது எப்படி இருக்கும்?
ம் இல்ல, சிவபெருமானை பத்தி பேசுறீங்க.
வேற மாதிரிலாம் இருக்கும். அது சரி வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
சிவனுக்கு உருவ வழிபாடு இருக்கா?
ஏன் இருக்க? யார் இல்லைன்னு சொன்னது?
எங்க இருக்கு
சிவனுக்கு? சரி, சிவனுக்கு உருவப்பாடி வர கேட்குறீங்க. சிவனுடைய ஆலயத்தில் என்னென்ன இருக்கணும்?
சிவனோட ஆலயத்துல? எங்க இருக்கணும்?
ம் ம் பலிபீடம் இருக்கணும், நந்தி இருக்கணும்.
கொடிமரம் இருக்கணும். ஆமா ஆமா,
இது எல்லாம் சிவனுடைய ஆலயத்தில் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும், ஆனால் சிவனுடைய ஆலயம் நந்தியில கிடையாது, பலிபீடம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, லிங்கம் கிடையாது. ஆனால் சிவனுடைய ஆலயம். அதான் சிவனுடைய ஆலயம் கிடையாது.
இப்ப நான் கேட்டதுனால நீங்க திருப்பி கேக்குறீங்களா?
ஒன்று தெரிஞ்சதை வெளியில சொல்லணும் மற்றவங்களுக்கு. நான் உங்களை வந்து கேள்வியோ இல்லை நீங்கள் தெரிஞ்சது நான் தெரிஞ்சது இந்த தான் கிடையாது. அப்போ சிவனுடைய ஆலயம் நான் சொன்னது அத்தனையும் இருக்கணும். ஆனால் இது அதுவுமே கிடையாது. ஆனால் அது சிவனுடைய ஆலயம். அது எங்கே தெரியுமா? புதுக்கோட்டை மாவட்டம் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவடையார் கோவில் தான். ஏன் மாணிக்க வாசரால் கட்டப்பட்டது ஆவடையார் கோவில் திருப்பெருந்துறை. அது ஊருக்கு பேரு திருப்பெருந்துறை. முன்னாடி உள்ளது துறைமுகமாக இருந்தது ஆவடையார் கோவில். இவ்வளவு பெரிய விஷயம்.
வருஷ வருஷம் வந்து தெய்வத்துக்கு தான் திருவிழா நடக்கும்.
இப்ப இறைவனுக்கு
ஆனா ஆவுடையார் கோயில்ல மட்டும் மாணிக்க வாசகருக்கு மட்டும் வருஷ வருஷம் திருவிழா நடக்கும்.
உலகத்திலேயே
சிவனோட உருவ வழிபாடு அப்படின்னா திருச்செங்கோட்டுல உருவ வழிபாடு இருக்கா? திருச்செங்கோடு உருவ வழிபாடு இருக்கா?
பேசுங்க பேசு.
சுருட்டப்பள்ளியில உருவ வழிபாடு இருக்கா?
சரி
இந்த ஊர் பக்கத்துலயே ஒரு ஊர் இருக்கு,
சொல்லுங்க சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்கணுமா.
பிரான் மலையிலையும் உருவ வழிபாடு இருக்கு, சரிங்களா?
பிராமண வயல் இருக்குது.
வந்த காரணங்கள்
அது எப்படின்னா நீங்க நிறைய சொன்னீங்க, ஆண்பாதி சக்திபாதி நிறைய சொன்னீங்க.
இன்னொரு ஊர் இருக்கு, சிவன் பாதி சக்தி பாதி. சிவபெருமான் இடது பக்கம் யாருக்கு கொடுத்திருக்காரு?
தன்னுடைய மனைவி கொடுத்துருக்காங்க.
பராசக்திக்கு. பராசக்தி கொடுத்திருக்காரு.
இப்ப சிவ இரண்டு பேருமே
வலது பக்கம், வலது பக்கம் யார் இருக்கா?
இல்லம்மா, இந்த இரண்டு பேருமே இருக்கக்கூடிய இடம் வந்து
நான் என்ன சொல்ல, சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
ஏமா சிவன் பாதி சக்தி பாதி எங்கே அமைஞ்சது தெரியுமா? இதுக்கு அடிப்படை காரணம் வேற மாதிரிமா, வேற மாதிரிமா. அப்ப இரண்டு பேரும் இருக்கக்கூடிய ஆலயம் எந்த ஊர்?
சிவன் பாதி சக்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு ஊர் இருக்கு.
ம்.
ஆக அந்த ஊர் மட்டும்தான் இறைவன் இருக்கிறாரா?
இருக்காரு இன்னொரு ஊர்ல.
எல்லா ஊர்லயும் இருக்காங்களே.
எப்படி சொல்றீங்க?
அர்த்தநாதீஸ்வரன் அழியும் இல்லாமல் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அர்த்தநாதீஸ்வரன் இருக்காங்க.
ம்.
அது எல்லா ஊர்லயும் இருக்கு. ஆனா யாருக்கும் தெரிகிறது இல்லை. ஆனா தெரிஞ்சுக்கணும், அது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
அழகிய சிவன் ஒண்ணு.
எப்படின்னா சிவபெருமான் அரச மரம், உமாதேவி வேப்ப மரம்.
ம். ம்.
இந்த இரண்டு மரங்களும் எந்த இடத்துல இருக்குதோ அங்கே சிவன் பார்வதியும் குடிகொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட.
ம்.
ஒரு ஊர்ல பாருங்க, அரச மரம் வேப்ப மரம் பின்னிக்கிட்டு இருக்கும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப சிவபெருமான் பிருங்கு முனிவராகப்பட்டவர் சிவனை மட்டும்தான் வலம் வருவேன் அப்படின்னு வலம் வந்தார். பராசக்திக்கு கோபம் வந்துருச்சு. அது எப்படி நான் இல்லாம இவர் எப்படி கோபம் வலம் வர முடியும் அப்படின்னு சொன்னதுனால என்னாச்சு, அங்க சிவனம் மட்டும் வலம் வரணும்னு சொல்லி இடது பக்கத்தை பராசக்திக்கு கொடுத்தார். வலது பக்கம் சிவபெருமான், இடது பக்கம் பராசக்தி. மீதி எங்க இருக்கு?
மீதி எங்க இருக்குது?
பூலகத்துல வேப்ப மரமும்.
குளத்தில் இருக்கா இல்லையா? வேப்ப மரமும் அரச மரமும்.
அதான் இன்றைக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களும் திருமணம் அங்க முடிச்சு வைப்பாங்க.
இதுதான் அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுத்த சொல்றாங்களா?
ஆமா
ஒரு காலத்துல பெரியவங்க பெரிய மனுஷன் சொன்னாங்களா, குழந்தையில என்ன சிவபெருமான் அரச மரத்தை சுத்தி வைப்பாங்க. இதுதான் அடிப்படை. நீ எங்கேயும் போக வேண்டாம், உன் இருக்கிற இடத்திலேயே சிவபெருமான் இறைவன் குடி கொண்டிருக்காரு சொல்லி அதை இடம் வந்து எதுக்குன்னு வேலுமலை சொல்லிட்டீங்க.
சாமி வந்த காரணத்தை சொல்லுங்க.
வர்ண என்ன வேணும்? வர்ண என்ன வேணும்?
நீர் தேவை, வெளிச்சம் தேவை, பாதுகாப்பு, அதுவும் பாதுகாப்பு தான்.
இரண்டு வீட்டுக்கு வேலியில வயிற்றுக்கு பருமனந்து வகைகளுக்கு பருவங்கள் எத்தனை அடைந்திருப்பது?
7 பருவங்கள். மங்கை பருவம், 12ல இருந்து இடைப்பட்ட பருவம்
மங்கை பொறுத்த வயது கணக்கு 12 வயது நிரம்பி 13 இடைப்பட்ட மாசம் எத்தனை?
3 மாசம்.
பார்த்தா தெரியலையே.
நீங்க தான் 10 மாசம் இருக்கேன், உங்களை கேட்டேன் நான். வயசு இன்னும் 3 மாசம் இருக்குன்னு சொன்னேன். 13 வயசு முடியாது.
நான் ஏங்க உங்களை சொல்ல போறேன்? நீங்க என்ன தடுமாறுத்தனமாக பேச செய்றீங்க?
நீங்க என்ன நாரதர் மாதிரி பேசுறீங்களா?
நான் உங்களை சொல்ல, அகத்தின் அழகு விளையும் பயிறு முனை இடையிலே இருக்கேன்.
முகத்தில் தெரியும், முளைச்சு வரும்போது தெரியும். இது உருப்படுமா இல்ல உருப்படாதா, இல்ல முளைக்குமா இல்ல முளைக்காதான்னு யாரு நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இது உருப்படாதா, இது தேருமா, இது தேராதான்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். உனக்கு தெரிஞ்சுக்கிறேன்னு. ஒரு நிலத்துல விவசாயம் பண்றது ஆண்மகன் தான், பெண்மகள் கிடையாது.
ஆமா யாருங்க அப்படி நீங்க நினைக்காதீங்க.
தேவைப்படும்போது சும்மா இருக்கணும்,
நீங்க அப்படி நினைக்கவே கூடாது.
கொஞ்சம் இருங்கம்மா.
அன்னைக்கு இப்ப வாங்க, காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கணும்.
அதை முடிச்சுக்கிறேன்.
வந்த காரணத்தை சொல்லுங்க.
அதனால மாப்பிள்ளை பேர சொல்றேன். கந்தன், கடமன், கார்த்திகை, பாலன், பாலமுருகன் அவர்தான் பார்த்து வந்துருக்கேன். அவளுக்கு கூட அருமை வரியும் இந்த உலகமே அறியும். தாங்கள் மட்டும் அறிய அந்த உலக இயேசும். ஆகவே என்னை போன்ற பெரிய சொல்லி பேணி காப்பது பெருந்தன்மை மறுக்கமல் சமுதிரம் எண்ணி சொல்லுமத்தை கேளம்மா தள்ளாதே சும்மா
சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா.
அள்ளுப்பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அவனி யார் தோலை இருப்பாய் செவி கொடு சொல்லும் என்னத்தை கேளமா.
இந்த வேலை பார்க்கறதுக்கு எங்கேயாச்சும் போய் கலகம் பண்ணலாம். சாமி கோட்டி
சாமி கூட்டி
தூங்குறது பூரா முழிச்சிருக்கணும். கொட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
சாமி கூட்டி சாமி கூட்டி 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 கொடுப்பது ரெண்டு முறை கூட்டமா ஓடி வந்து கண்ணா கரைய காய் ஓடி பேர நினைச்சுக்கோங்க. என்னன்றீங்க? மாப்பிள்ளை பிடிக்காதுன்னு சொல்லிட்டல, இதுக்கு மேல நின்னீங்க உங்க தலை தப்பிக்காது நினைச்சுக்கோங்க.
அப்படி இப்படின்னு ஆட்டின வச்சுக்க, தூக்கி வீசினா அங்கே போய் விழுந்துருவேன்.
யாரு என்னோட இடத்துல யாரு நீங்களா?
காக்கில எலுமையை அரைக்கிற சதையும் வச்சுக்கிட்டு என்ன ஆட்டாட்ட தாய் அம்மா இருக்கணும்.
எலும்பை எடை பண்ணுங்க, சதை எடை பண்ணுங்க, எலும்புதான் இடம் கூட நிற்கும்.
கூட்டி கொடுப்பதெந்தன் கொத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்தினும் இல்லை.
நெட்டி சிவாட்டி உன்னை காட்டி வடம் ஒழிப்பு சொல்லும் திருவத்தை கேளும்.
ஏடி இப்படி நான் பேசுறேனா?
யாருக்கு குறைச்சு கொடுத்துருக்கோம்? எல்லாம் கூட்டி தான் கொடுத்துருக்கோம். அறிவலைக்கு அறிவை கூட்டி, பொன்பொருளை பொன்பொருளை கூட்டி, செல்வதற்கு செல்வத்தை கூட்டி, இன்றிரவு தாங்கள் முருகனுக்கு கூட்டி, சூரியனாஸ்தவல் தாங்களுக்கு முருகனுக்கு மனமத்தி வரட்டால் நான் நாரதர் வழி அது பிரபுச்சுளை சத்தியம் சத்தியம்
ஆ சரி, அப்புறம் பாப்போம். இல்லடா இல்லடா, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். ஆத்தாடி முருகா, உங்களுக்காக தான் காத்திருக்கேன். சீக்கிரம் வாங்க முருகா.